கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை சொல்லி உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்லுகிறேன். உங்கள் மாவட்டத்தில் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 12 மணி நேர உபவாச ஜெபம், எழுப்புதல் உபவாச ஜெபம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. பாஸ்டர் பென்ஸ் அவங்க இந்த உபவாச ஜெபத்தை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். எல்லா சபையிலும் ஒரு எழுப்புதல் உண்டாகணும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆண்டவருடைய ராஜ்யம் வரணும். தேசத்தில் ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாகணும். அந்த தரிசனத்தோடு இந்த ஜெபம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நானும் தெய்வ மனிதர் வின்சென்ட் செல்வகுமார் அவர்களும் அந்த நாளில் உங்கள் மத்தியில் வந்து தேவன் கொடுக்கிற செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களோடு இணைந்து ஜெபிக்க இருக்கிறோம். அக்டோபர் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 8 மணிலிருந்து இரவு 8 மணி வரை 12 மணி நேரம் உபவாச ஜெபம் கோயம்புத்தூரில் கொடிசியா ஹாலில் வைத்து அதை நடைபெறும். அந்த ஜெபத்தில் பங்கு பெற்று தேசத்திற்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். வாருங்கள், நாம் சேர்ந்து ஜெபிக்கலாம். ஒரு மாபெரும் எழுப்புதலை நம் தேசத்தில் நாம் காண்போம். ஆமேன்.